வணக்கம் மக்களே. தடுக்குது தன்மானம், ஓபிஎஸ்க்கு ஓகே சொன்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இருந்தாலும் ஒரு சிக்கல். மாசே கூட்டம் எதற்காகன்ற இந்த மாதிரியான தகவல்களை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. வருட கடைசியான டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என அறிவித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த நிலையில் இந்த கூட்டத்திற்கான காரணம் என்ன என்பது குறித்தான தகவல்கள் தற்போது கசிந்துள்ளது. அதிமுக பாஜக கூட்டணியில் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரை சேர்க்க சம்மதித்திருக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது தொடர்பாக கட்சியினருடன் ஆலோசனை நடத்தவே இந்த கூட்டத்தை கூட்டியிருப்பதாக சொல்கின்றனர். அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ள இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த கூட்டம் நடத்தப்படுகிறது. இந்த தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணியாக போட்டியிடும் என்று அதிமுக ஏற்கனவே அறிவித்துள்ளது. இந்த கூட்டணியில் அதிமுக தான் தலைமை வகிக்கும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பார் என்றும் அந்த கட்சி தெளிவாக கூறியுள்ளது. மேலும் கூட்டணியில் சேர்க்கப்பட வேண்டிய பிற கட்சிகளை தேர்வு செய்வதற்கான அதிகாரமும் அதிமுகவுக்கே இருக்கும் என அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதற்கிடையில் அண்மையில் பாஜகவின் தேர்தல் பொறுப்பாளரான மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் சென்னை வந்துள்ளார். அப்போது அவர் எடப்பாடி பழனிசாமியுடன் சந்தித்து ஆலோசனையும் நடத்தியுள்ளார். அந்த சந்திப்பில் அதிமுக பாஜக கூட்டணியில் தொகுதிகள் எவ்வாறு ஒதுக்கீடு செய்யப்படும் என்ற விவகாரம் குறித்து பேசப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. இந்த நிலையில் அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் சென்னையில் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி நடைபெற உள்ளது. இந்த கூட்டம் கட்சியின் தலைமை கழகமான ராயப்பேட்டை எம்ஜிஆர் மாளிகையில் காலை பத்து மணிக்கு தொடங்குகிறது. இந்த கூட்டத்தில் வரவிருக்கும் தேர்தல் தொடர்பான முக்கிய ஆலோசனைகளும் கூட்டணி அமைப்பு மற்றும் தொகுதி பங்கீடு, மேலும் கூட்டணியில் சேர்க்கப்படும் கட்சிகள் குறித்த விவாதங்களும் நடைபெறும் என்று கட்சி தரப்பிலிருந்து கூறப்படுகிறது. இந்த ஆலோசனை கூட்டம் தொடர்பாக அதிமுக வெளியிட்டுள்ள அறிவிப்பில் பொதுச் செயலாளர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் கூட்டம் நடைபெறும் என்றும் அனைத்து மாவட்ட செயலாளர்களும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை என்றாலும் பாஜகவின் அழுத்தத்தால் அதற்கு அரைமனதாக ஒப்புக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் இருவரும் கூட்டணிக்குள் வந்தால் எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படும் என்றும் கூட்டணிக்குள் அவர்களை இணைத்து கொள்ளலாமா என்பது குறித்து ஆலோசிப்பதற்காகவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டி இருப்பதாக சொல்கின்றனர் அதிமுகவினர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.